வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுற. கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நம்பிக்கையான பிரார்த்தனையாக இருந்தால் கண்டிப்பாக கைகூடும். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரையாடலை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். இனிய அன்னையே, யோகத்திற்கும் சமயத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன என்று ஒரு சாதகர் கேட்கின்றார். அதற்கு ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, என் குழந்தாய், ஒரு தாய்க்கும் பூனைக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்பது போல் இருக்கிறது இந்த கேள்வி என்று அப்படியே மௌனமாக இருக்கிறாங்க ஸ்ரீ அன்னை. இறைவன் என்கின்ற ஏதோ ஒன்றை பற்றி கேள்விப்பட்டிருக்கிற அல்லது அப்படி ஒன்று இருக்கிறது என்று அவனுக்கே ஒரு உணர்வு ஏற்பட்டுள்ள ஒருவனை கற்பனை செய்து கொள் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அவன் எல்லா விதமான முயற்சிகளும், இச்சா சக்தியின் முயற்சி, தவ முயற்சி, ஒரு முனைப்படும் முயற்சி, இப்படி எல்லா விதமான முயற்சிகளையும் செய்கிறான். இறைவனை கண்டுபிடிக்க அவன் எப்படி இருக்கிறான் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அவனுடன் அறிமுகமாக வேண்டும், அவனுடன் ஐக்கியமாக வேண்டும் என்பதற்காக அப்படி என்றால் அந்த மனிதன் யோக சாதனை செய்கிறான். இப்பொழுதே அந்த மனிதன் தான் கையாண்ட முறைகளெல்லாம் குறித்து வைத்து கொண்டு கட்டுத்திட்டமாக ஒரு கோட்பாட்டை வகுத்து தான் கண்டுபிடித்தவை எல்லாவற்றையும் மாறாக விதிகளாக ஆக்கிறான் என்றால், உதாரணமாக இறைவனது தன்மை இது. இறைவனை கண்டுபிடிக்க நீ இதை செய்ய வேண்டும், இந்த சைகையை செய்ய வேண்டும், இந்த மனப்பான்மை கொள்ள வேண்டும், இந்த சடங்கை செய்ய வேண்டும், இதுவே உண்மை என்று ஏற்க வேண்டும். நான் இதுவே பேருண்மை என்று ஏற்கிறேன், அதை முற்றிலும் கடைப்பிடிக்கின்றேன். உம்முடைய முறை ஒரே சரியான முறை, வேறு முறை கிடையாது என்று சொல்ல வேண்டும் என்று சொல்கிறான். இவையெல்லாம் எழுதப்பட்டு ஒழுங்கு செய்யப்பட்டு கட்டுத்திட்டமான விதிகளாகவும் ஆக்கப்படுகின்றன என்றால் அது சமயமாகிறது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறார் அந்த சாதகருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ அரவிந்தர் உபதேசமும் சமயமும் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அரவிந்தர் உபதேசமும் சமயமும். ஸ்ரீ அரவிந்தரது உபதேசம் ஒரு புதிய சமயம் என்று சிலர் சொல்கின்றார்கள். அது ஒரு சமயம் என்று நீங்கள் சொல்வீர்களா? அப்படி சொல்கிறவர்கள் முட்டாள்கள். அவர்கள் தாம் என்னதான் சொல்கிறோம் என்று தெரியாமல் புலம்புகின்றார்கள்.
ஸ்ரீ அரவிந்தர் எழுதியிருப்பதை எல்லாம் படித்தால் போதும், அவர் எழுதியிருப்பவற்றில் அடிப்படையில் ஒரு சமயத்தை தோற்றுவிக்க முடியாது என்பது தெரிந்துவிடும். ஏனென்றால் அவர் விடைக்காண வேண்டிய ஒவ்வொரு சிக்கலான விஷயத்தையும் கேள்வியையும் எடுத்துக்கொண்டு அதை எல்லா கோணல்களிலும் இருந்து பார்க்கிறார். ஒவ்வொரு கோணத்திலும் பார்ப்பதிலும் அடங்கியுள்ள உண்மையையும் எடுத்து காட்டுகின்றார். இந்த வரிகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடங்கியுள்ள உண்மையையும் எடுத்து காட்டுகின்றார். மெய்ப்பொருளை அடைய வேண்டுமானால் நீ எல்லா மன கருத்துகளுக்கும் அப்பால் சென்று சிந்தனை கெட்டாத பரநிலையில் புகுகின்ற ஓர் ஒன்றிப்பை காண வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை அரவிந்தர் சொல்கின்றார். நான் மீண்டும் சொல்கின்றேன், ஸ்ரீ அரவிந்தரை பற்றி பேசும் பொழுது ஒரு உபதேசம் என்கிற பேச்சுக்கோ மெய்ஞான வெளிப்படுத்துதல் என்கின்ற பேச்சுக்கோ கூட இடமில்லை. அவர் பரம்பொருள்களில் இருந்து வரும் ஒரு செயலை குறிக்கிறார். அதன் அடிப்படையில் எந்த மதமும் தோற்றுவிக்க முடியாது. ஆனால் மனிதர்கள் ஒரே அடியாக முட்டாள்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எதை வேண்டுமானாலும் ஒரு சமயம் ஆக்கி விடுவார்கள். அவர்களுடைய இந்த குறுகிய சிந்தனைக்கும் சிறு வரம்பிற்குட்பட்ட செயலுக்கும் ஒரு மாறாத கட்டுத்திட்டம் அவர்களுக்கு மிகவும் தேவையாக இருக்கிறது. இது உண்மை, அது உண்மை அல்ல என்று சொல்ல முடிந்தால்தான் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்ச்சி கிடைக்கின்றது. இந்த வரியையும் நோட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஸ்ரீ அரவிந்தர் எழுதியுள்ளவற்றை படித்து புரிந்து கொண்டவர்கள் யாராலும் அப்படி கூற முடியாது. சமயமும் யோகமும் ஜீவனில் ஒரே தளத்தை சேர்ந்தவை அல்ல. மனக்கோட்பாடுகளில் இருந்து எல்லாம் விடுபட்ட நிலையில்தான் தூய்மையான ஆன்மீக வாழ்வு அமைய முடியும். இன்றைய பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். நீங்கள் இந்த பதிவு ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு அத்தனையுமே புரியும். அடுத்த ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.